வணக்கம், நான் உங்கள் ராணி பேசுகிறேங்க. இன்றைக்கி சிறுதானிய வகை அடை தோசை அடை எப்படி செய்யுதுங்கிறது சொல்கிறேன். என்னென்ன தேவைங்கிறது சொல்கிறேன். இது வந்து சிறுதானிய வகத்தில் குதிரை வாலின்னு சொல்லுவாங்கங்க. இது ஒரு அரை கப்பு. இது வந்து பனி வரகுன்னு சொல்லுவாங்க. இது ஒரு அரை கப்பு. இது வந்து திணை, திணை ஒரு அரை கப்பு. துவரம்பருப்பு ஒரு அரை கப்பு. இது நாலும் சரி பாகமாக எடுத்து வச்சுருக்கேங்க, அரை அரை கப்பு. அதுக்கப்புறம் பாசி பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேங்க. கடலை பருப்பு ஒரு மூணு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நம்ம ஒரு நாலு ஹவர் அஞ்சு ஹவர் ஊற வச்சுக்கலாங்க. ஊற வச்சுட்டு கிரைண்டரில் போட்டு அரைக்கணும். நான் ஃபஸ்ட்டு ஊற வச்சுட்டு கிரைண்டரில் அரைக்கும் போது என்னென்ன போடணுங்கிறது உங்களுக்கு சொல்கிறேன். இதை ஊற வைக்கிறப்ப பாருங்கள், இப்போ நாலு மணி நேரத்துக்கு அஞ்சு மணி நேரம் பக்கம் ஊறி இருக்குது இந்த அரிசி பருப்பெல்லாம் ஊற வச்சது. இப்போ இது கூட நம்ம என்னென்ன அரைக்கும் போது அரைக்கணுங்கிறது நான் சொல்கிறேன். வெங்காயங்க, சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம் இருந்தால் கட் பண்ணி, பூண்டு கொஞ்சம் ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, அப்புறம் ஒரு நாலு அஞ்சு மிளகா காஞ்ச மிளகா, சோம்பு ஒரு ஸ்பூனுங்க. அவ்வளோதான். இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சி எடுத்துடுறேங்க. வேறு அவ்வளோதான், தீந்துச்சு. கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த திங்ஸ் எல்லாம் எல்லாத்தையும் கிரைண்டரோ மிக்சிலையோ எதில் உங்களுக்கு வசதியாக இருக்கோ அதில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் அரைச்சி எடுத்துகிட்டு எப்படி தோசை ஊற்றணும்னு அடை ஊற்றுறதுன்னு காட்டுறேன். ஊற்றும் போது பாருங்கள், மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம அடை மாவு ரெடி பண்ணியாச்சு. நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. எல்லாம் ஊற வச்சு கிரைண்டரில் போட்டு அரைச்சாச்சு. இனி தோ அடை ஊற்றி நான் எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், இப்போ தோசை அடை ஊற்றி இருக்கேன். தோசைக்கல் வச்சுட்டு உப்பு போட்டு கரைச்சிக்கோங்க, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ உப்பு. இது இப்படியேவும் சாப்பிட்லாம், சட்னி சாம்பார் என்ன வேணால் வச்சுக்கலாங்க. இப்போ நான் இதை ஊற்றி எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன்.
இதை நான் ஊற்றி எடுத்துகிட்டு வந்துட்டு உங்களுக்கு காட்டுறேங்க பிளேட்டில் வச்சு. ஹலோ பாருங்கள், இப்போ சூடான அடை தோசை ரெடி ஆயிடுச்சு நமக்கு. இது தேங்காய் சட்னி, புதினா சட்னி, புளி சட்னி எல்லாத்துக்கூடயும் நல்லாயிருக்கும். சின்ன குழந்தைங்க அப்படியே கூட சாப்பிட்லாம், சுகர் வச்சு சாப்பிட்றலாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. சிறுதானியம் அடை தோசைங்க நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கன்னு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள்.